Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான ரொம்ப ரொம்ப புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கடாய் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு இல்லை பொரியல் செய்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் வந்து நல்லா கனமாக இல்லாமல் ரொம்ப லேசாக இருந்தது அப்படின்னா அந்த கடாயை நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போதே கடாயோட கலர் வந்து ஒரு மாதிரியான மஞ்சள் கலரில் மாற ஆரம்பிக்கும். இந்த ஓரத்துலலாம் நான் காட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கலர் மாறி இருக்கு பாருங்க, லைட்டான மஞ்சள் கலரில் இருக்குது. இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம சமைக்கும்போது இந்த கடாயோட கலர் உங்களுக்கு மாறக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு உடனே அடுப்பில் வச்சு சூடு பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு க்ளீனான துணி எடுத்து இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உள்பக்கம் சைடில் எல்லாமே கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்துடணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சமையலுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்க இல்லை பொரியல் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை பாத்திரத்தோட அடிப்பகுதி ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கையால் எடுத்து இந்த மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னாலே எல்லா பகுதியிலையுமே எண்ணெய் பட்டுரும். எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எடுத்த உடனேவே ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம எப்பயும் போல் சமைக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பாத்திரத்தோட கலர் உங்களுக்கு மாறாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம சூடான பாத்திரத்தில் எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப புகை வரும் தெரியுமா, அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ விற்கிற தக்காளியோட விலைக்கு நம்ம தக்காளி வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குது. அதுலேயும் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வாங்குற தக்காளி எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிருச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ தக்காளியை வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் தக்காளி வாங்கிட்டு வந்த உடனேவே ஒரு க்ளீனான துணியோ அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூவோ வச்சு தக்காளி ஃபுல்லாகவே நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க. அதில் கொஞ்சம் கூட மண்ணோ இல்லை தண்ணியோ இருக்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும். நான் இன்றைக்கி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயை நம்ம தக்காளியோட காம்பு பகுதியில் கொஞ்சமாக தொட்டு வச்சுக்கலாம். தக்காளி வந்து அழுக ஆரம்பிக்குது அப்படின்னா பெரும்பாலும் இந்த காம்பு பகுதியிலேருந்து தான் கெட்டு போக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பகுதியை நம்ம கொஞ்சம் கூட காற்றுப்படாமல் நல்லா லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எல்லா தக்காளியிலையுமே நான் வந்து எண்ணெய் வச்சுட்டேன்.
ஸோ இப்போ இதை வந்து ஒரு டப்பாவில் நீட்டாக எடுத்து அடுக்கிட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து டூத் ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டூத் ப்ரஷ் எல்லாம் நம்ம காலையில் எழுந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு கழுவி வைக்கிறதோட சரி, மறுபடியும் இதெல்லாம் தனியாக எடுத்து போட்டு நம்ம மெனக்கெட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளையில பார்த்தீங்கன்னா இந்த டூத் ப்ரஷில் உள்ள பிரிசல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக விரிஞ்சிரும். பிரிசல்ஸ் விரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம பல் தேய்க்கும் போது சரியாக க்ளீன் ஆகாது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இங்கே நான் வந்து ஒரு கப்பில் சூடான தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து லைட்டாக வெது வெதுப்பாவோ இல்லை கொஞ்சம் சூடாகவோ இருக்கக்கூடாது, நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க டூத் ப்ரஷ் எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாம். இதெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா அலசிட்டு நம்ம தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது டூத் ப்ரஷில் ஏதாவது கிருமிகள் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் விரிஞ்சிருந்த பிரிசில்ஸ் எல்லாமே பழைய நிலைமைக்கு திரும்பி நல்ல புது ப்ரஷ் மாதிரி இருக்கும். அதுக்காக ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு ரொம்ப விரிஞ்சு போன பிரிசில்ஸ் எல்லாம் நீங்கள் சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா பழைய நிலைமைக்கு வராது. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி லைட்டாக விரிஞ்சு போனதை போட்டிங்கன்னா உங்களுக்கு புதுசு மாதிரி கிடைக்கும். நீங்கள் டெய்லியும் இந்த மாதிரி செய்யலைன்னாலும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே க்ளீனாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு தேவையானதை மொத்தமாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அது வந்து காலியாக போயிடுச்சு அப்படின்ற டைமில் எப்பயாவது நமக்கு வந்து ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது தேவைப்படும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரைச்சிட்டு அதையும் கழுவி வச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி கேரட் துருவுற கிரேட்டர் எடுத்துக்கோங்க. இதுலையே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய ஓட்டையாக இருக்கும்ல, ஸோ அதில் வச்சு துருவாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி ஓட்டையில் நீங்கள் வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். நான் துருவி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இப்போ நான் இஞ்சி மட்டும்தான் துருவி இருக்கேன், சூப்பராக பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்தது நம்ம வந்து பூண்டையுமே இதில் துருவிக்கலாம். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் இஞ்சி பூண்டு விழுது ரெடி ஆயிரும். இதுக்காக நம்ம வந்து மிக்சி எடுத்து அரைச்சிட்டு மறுபடியும் அதை கழுவிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க நிறைய குட்டீஸ்க்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டே சுத்தமாக பிடிக்காது, சாப்பிடவே மாட்டாங்க. இதை நீங்கள் வந்து ஜூஸாக செஞ்சு கொடுத்தாலோ இல்லை நல்லா துருவிட்டு பொரியலாக செஞ்சாலும் கூட சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க.
ஸோ அப்படி இருக்க குட்டீஸ்க்கு இப்போ நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மொத்தமாகவே ஒரு அஞ்சே நிமிஷம் வேலை தான், டக்குன்னு முடிஞ்சிடும். இங்கே நான் வந்து ஒரே ஒரு பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கட் பண்ண பீட்ரூட்டை அப்படியே எடுத்து குக்கரில் போட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த பாசி பருப்பு வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க பருப்பும் வேகணும், கூடவே பீட்ரூட்டும் வெந்து வரணும். அடுத்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி வெயிட் சேர்த்து ஒரு ரெண்டு விசிலுக்கு நல்லா வேக விட்டுருங்க. ரெண்டு விசில்லையே நம்ம சேர்த்த பருப்பும் பீட்ரூட்டும் நல்லா வெந்துடும். குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாம் நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கு. இது வந்து அப்படியே சாப்பிட்டா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் சூடான சாதத்தில் மிக்ஸ் பண்ணி குட்டீஸ்க்கு கொடுக்கலாம். இதில் வந்து பீட்ரூட்டோட டேஸ்ட் அவ்வளோவா வராது, நம்ம சேர்த்துருக்க பருப்போட டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும். ஸோ குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நான் காரமெல்லாம் சுத்தமாக சேர்க்கவே இல்லை. ஸோ எல்லா குட்டீஸ்க்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இதை வந்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து அனுப்பலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம கபோர்ட்லேயோ இல்லை பீரோலேயோ நிறைய ஷால் எல்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா? நம்ம சுடிதார் ஷால் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா அபாயாக்கு போடுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் நல்லா நீட்டாக மடித்து ஒரு பக்கமாக ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுருப்போம். ஸோ அது வந்து அடிக்கடி சரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இடையிலேருந்து ஏதாவது ஒன்று உருவி எடுத்தோம் அப்படின்னா மேலே இருக்கிற எல்லாமே ஃபுல்லாக சரிஞ்சு மடிப்பு எல்லாமே கலைஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ ஷால் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் மடிப்பு கலையாமல் சரிஞ்சு விழாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஷாலை வந்து எப்பயும் போல் மடிச்சுட்டு இந்த அளவுக்கு அகலம் வந்ததுக்கப்புறமா இதை வந்து மறுபடியும் நம்ம வந்து மூணாக மடிச்சிடலாம். எப்பயுமே நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக தான் மடிப்போம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து மூணாக மடித்து விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதோட ஒரு பக்கத்தை மட்டும் ஒரே ஒரு மடிப்பு மடிச்சுட்டு மீதி இருக்கிறத நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பாக்கெட் மாதிரி வரும். ஸோ இந்த பாக்கெட்டில் நம்ம மடித்தது எல்லாத்தையும் நீட்டாக அப்படியே உள்ளே வச்சிடலாம். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து எத்தனை தடவை புரட்டி போட்டாலும் சரி இதோட மடிப்பு சுத்தமாக கலையவே கலையாது. ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா ஷாலையும் மடித்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரி மடிப்பு கலையாமல் சரிஞ்சு விழாமல் அப்படியே பார்க்குறதுக்கு நம்ம மடித்து வச்ச மாதிரி நல்லா நீட்டாகவே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற மெடிசன் தான் எடுத்திருக்கேன். குழந்தைங்களாகட்டும் இல்லை பெரியவங்களாகட்டும் இந்த மாதிரி சிரப்பெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா இது கூடவே ஒரு மெஷரிங் கேப் கொடுத்துருப்பாங்க. இதில் தான் நம்ம வந்து அஞ்சு எம்எல் ஊற்றணுமா இல்லை பத்து எம்எல் ஊற்றணுமாங்கிறத அளந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நிறைய மருந்து வந்து இந்த மூடியோட அடியிலேயே ஃபுல்லாக ஒட்டிக்கும். எல்லாத்தையும் நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ மருந்து வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஃபுல்லாக வந்துடணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். மருந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மெஷரிங் கேப்பை தண்ணியில் ஒரு தடவை ஃபுல்லாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெஷரிங் கேப்பில் நீங்கள் வந்து அளந்து கொடுத்து பாருங்கள். ஒரு சொட்டு மருந்து கூட இந்த மூடியில் ஒட்டாது, ஃபுல்லாக அப்படியே வந்துடும். பத்து எம்எல் பதினஞ்சு எம்எல் மருந்தெல்லாம் நம்ம கொடுக்கும்போது இது அடியில் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டாலும் அந்த அளவுக்கு நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஆனால் ஒரு எம்எல் ரெண்டு எம்எல்லாம் கொடுக்கும்போது பாதி மருந்து வந்து மூடியிலே தங்கிருச்சுன்னா ஃபீவரோ இல்லை கோல்டோ நமக்கு வந்து சுத்தமாக போகாது. ஸோ அந்த டைம்லலாம் இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.